காலையில ஆறு மணிக்கு வேலைக்கு வரோம். தின்னும் திங்காம புருஷன் தொல்லை, புள்ள தொல்லை, எவ்வளவு தொல்லைக்கு மோகம் கொடுத்து ரத்தத்தை அட்டை குடிச்சு, குளவி கடிச்சு, பாம்பு கடிச்சு, சிறுத்தை கிட்ட மோகம் கொடுத்து
ළමයි තුන් දෙනෙක් ඉන්නවා. පුළුවන් ද ඒක? ළමයින්ට ගෙවන්න ඕන ඉස්කෝලේ මේ ෆීස්.
இந்த நாடு இன்று ஒரு பொருளாதார வீழ்ச்சி அடைந்து கொரோனா போன்ற பிரச்சனைகளில் ஈடுபட்டு பல கஷ்டங்களை அனுபவித்த போதும் தோட்ட தொழிலாளர்கள் உழைத்துக் கொண்டே இருந்தார்கள்.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஏற்பாட்டில் பம்பலப்பிட்டியில் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. கொழும்பு பம்பலப்பிட்டியில் அமைந்துள்ள தோட்ட முதலாளிமார் சங்கத்தின் தலைமை அலுவலகத்திற்கு முன்பாக இன்று காலை இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை ஆயிரத்து எழுநூறு ரூபாயாக அதிகரிக்கும் வர்த்தமானியை அமல்படுத்துவதை தடுக்கும் இடைக்கால தடை உத்தரவை உச்சநீதிமன்றம் கடந்த வியாழக்கிழமை பிறப்பித்திருந்தது. இந்த தடை உத்தரவை தொடர்ந்து பெருந்தோட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சம்பவ இடத்தில் கலகத்தடுப்பு போலீசார் களமிறக்கப்பட்டு இருந்தனர். இதேவேளை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களும் போலீசாருக்கும் இடையில் பதற்ற நிலை ஏற்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பெருந்தோட்ட தொழிலாளர்கள் பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் ரொஷான் ராஜதுரையின் உருவப்படத்திற்கு பாதணியால் அடித்து தமது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர். மேலும் ரொஷான் ராஜதுரையின் உருவப்படத்தை ஆர்ப்பாட்டக்காரர்கள் தீயிட்டு கொளுத்தினர்.
வாங்கணும். இந்த ஒரு சரித்திரம் ரொஷான் ராஜதுரை காலடி வந்த சரித்திரம் இதாண்டா முதல் தடவை. அத முத நினைவு வச்சுக்கோங்க. ஏன் நாங்க பேசணும்னா எங்களுக்கு ஆக்ரோஷம். காலையில ஆறு மணிக்கு வேலைக்கு வரோம். தின்னும் திங்காம புருஷன் தொல்லை, புள்ள தொல்லை, எவ்வளவு தொல்லைக்கு மோகம் கொடுத்து ரத்தத்தை கடிக்க அட்டை குடிச்சு, குளவி கடிச்சு, பாம்பு கடிச்சு, சிறுத்தை கிட்ட மோகம் கொடுத்து, அவளுக்கு மோகம் கொடுத்து நாங்க வேலை செய்யறோம். பத்தாவதுக்கு பேர் அரை முப்பது நாள் வேலை செஞ்ச அரை பேரு ஒரு கட்டை உடைச்சா வேலை இல்ல, சும்மா ஏதாவது வேலை செஞ்சா அவங்கள பழி வாங்கிட்டு வேலை நிப்பாட்டி முக்கால்வாசி ஜனம் நிக்குது. இன்னைக்கு சம்பளம் ஆயிரத்தி எழுநூறு ரூபா கொடுக்க உனக்கு வலிக்குது. ஆனா எங்க வீட்டு ரத்தத்தை குடிச்சிட்டு இன்னைக்கு மாடி மேல மாடி போட்டு காலு மேல காலு போட்டு உட்கார்ந்து இருக்கார் ரொஷான் ராஜதுரை. உங்களோட முகத்தை வந்து எங்க கிட்ட கொஞ்சம் காட்டுங்க, சரியா? நாங்க உங்ககிட்ட ஒன்னும் போராட கேட்கல. தோட்ட தொழிலாளி வந்து நாங்க கஷ்டப்படுறோம், எங்களுக்கு சம்பளத்தை கொடுக்க உனக்கு கஷ்டம்னு சொன்னா கம்பெனி விட்டு வெளியேறப்பா, வேற யாருக்காவது பாரம் கொடு, சரியா? நாங்க வேற ஒண்ணும் கேட்கல. நாங்க தோட்ட தொழிலாளி எவ்வளவு சிரமப்படுறோம், எல்லா கம்பெனி எங்களுக்கு ஒத்து வருது. ஏன் ரொஷான் ராஜதுரை கழனி வேலை பெண் எங்களை பழி வாங்குறீங்க? ரத்தத்தை குடிக்கிற, ரத்தத்தை குடிக்காத மீண்டும் இந்த இடத்துக்கு வர வைக்காத.
சரியான முறை மான மரியாதையோட ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லி எதிர்பார்க்கிறோம். மீண்டும் வருவதற்கு வைக்காத. நன்றி கூறி விடைபெறுகிற ரொசான் ராஜதுரை.